அமைதியாக இருக்கான் பைய அப்படின்னு நினைக்காதீங்க. லூட் பண்ணி தாண்டிடுவான். வயசானவன் தான், இருந்தாலும் கோவக்காரனாக இருப்பான் போல். இப்படி முட்டை பார்க்குறான் பாருங்க பைப்பை. கயிறு கட்டியிருக்கு நல்லா ஸ்ட்ராங்காக. வராது. எப்படி பாய்ச்சான் இது மாடு. பா, கயிறு அளவுக்கு இருக்குது. நம்ம முட்டி வரைக்கும் தான் வரும். இருந்தால் கேர்ஃபுல்லாக தான் நிற்கணும். வந்து அடிச்சிடும். பா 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 பா. வயசான மாடு நினைக்காதீங்க. எப்படி முட்டுது பார்த்தீங்களா? தண்ணி காப்பிச்சு இப்போ தான் கட்டியிருக்காங்க. நல்லா நிழல் நிழல் நிற்கிது மாடு. இப்படி போனால் சுற்றி வருவான். எப்படி முட்டை வரான் பாருங்க பாய் பையன். மாட்டுக்கார வண்டி தான் கிட்டக்க போவாங்க. நைன்டி டிகிரியில் நிற்கணும், இல்லை நம்மளை முட்டிடும். அவன் கூட முட்டை வரலைங்க, அவன் முட்டை வராங்க. ஆப்போசிட்டில் வராது. இது தூரம் கை கட்டியிருக்கு. கட்டி வைக்கிறது எப்படின்னா கிட்ட போனால் என்ன மட்டும் வரும். பா பா.
கோவமா இருப்பான் இவன். கையை தான் கட்டியிருக்குல்ல. எப்படி நாங்களும் நேக்கல ஒரு சுற்றி சுற்றி காமிச்சிருச்சு. பா பா அப்படியெல்லாம் வந்துச்சுன்னா முட்டிக்கும். ஓகே, போதும். முட்டியில் போய் வந்து.